வாழ்க வளமுடன். இன்றைய நாள் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு. கரணம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. திதி இன்று காலை பத்து பனிரெண்டு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு ஏழு வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி ஐந்து வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நான்கு ஏழு வரை மகம், பின்பு பூரம். மேஷராசி நேயர்களை, விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். இடம் தொடர்பான விஷயங்களில் லாபகரமான சிந்தனைகளும் கிடைக்கும். பணியில் நிதானமாக செயல்படவும். சொந்த பந்தங்களின் மூலம் முன்னேற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். பணியில் இருந்து வந்த தேக்கநிலை நீங்கும். சிக்கல்கள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி உதவிகள் கிடைக்கும். பரணி முன்னேற்றமான நாள். கிருத்திகை ஆர்வம் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். செலவுகள் அதிகமாகும். நன்மையான நிலையும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை மனக்கசப்புகள் நீங்கும். ரோஹிணி சிந்தனைகள் கூடும். மிருகசிரீஷம் செலவுகள் அதிகமாகும். மிதுன ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் மேன்மையான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயங்கள் அதிகமாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் சிந்தனைகள் அதிகமாகும். எதிலும் ஆதரவுகள் கூடும். பணியில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரீஷம் ஒத்துழைப்பான நாள். திருவாதிரை ஆதாயங்கள் கூடும். புனர்பூசம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கடகராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் நெருக்கம் ஏற்படும். பூசம் ஆசைகள் அதிகமாகும். ஆயில்யம் நட்புகள் உண்டாகும்.
சிம்ம ராசி நேயர்களே, எதிர்பாராத திடீர் செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். அலைச்சல்கள் அதிகமாகும். பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. தேகநலனில் மாற்றங்கள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படவும். வீட்டில் உள்ளவர்களிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கையும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் நெருக்கடிகள் உண்டாகும். பூரம் வளமான நாள். உத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். கன்னிராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உண்டாகும். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் ஒத்துழைப்பான நிலை கிடைக்கும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். மாற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் அனுகூலமான நாள். ஹஸ்தம் நட்புகள் கிடைக்கும். சித்திரை வளர்ச்சிகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் மூலம் அலைச்சல்கள் அதிகமாகும். லாபகரமான நிலை எதிலும் கிடைக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். பொருள் வரவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை அலைச்சல்கள் கூடும். சுவாதி மேன்மையான நாள். சாக முயற்சிகள் கைகூடும். விருச்சிகராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களுக்கு உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். நட்பு வட்டாரத்தின் மூலம் ஆதாயங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் நுணுக்கங்களையும் கற்றுக்கொள்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். விசாகம் நெருக்கம் உண்டாகும். அனுஷம் ஆதாயங்கள் கூடும். கேட்டை சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். தனுசு ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். தேகநலன் தொடர்பான விஷயங்களில் லாபங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்ப்புகள் நீங்கும். மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். உழைப்பிற்கேற்ற கௌரவங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். பூராடம் செலவுகள் உண்டாகும். உத்ராடம் கௌரவங்கள் மேலோங்கும். மகர ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பணியில் உள்ளவர்களுக்கு ஒத்துழைப்புகள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும்.
விளையாட்டு தொடர்பான துறைகளில் ஆர்வமான நிலை ஏற்படும். மாற்றங்கள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படவும். ஆதரவான நிலை அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்ராடம் ஒத்துழைப்புகள் கூடும். திருவோணம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். அவிட்டம் மாற்றங்கள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வதன் மூலம் சந்தோஷங்களும் அதிகமாகும். பிரச்சனைகள் தீரும். பொருளாதார சிக்கல்கள் விலகும். பணியில் அதிகாரிகளை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொருள் வரவுகளில் மாற்றமான நிலை ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்பட்டால் வெற்றிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் கௌரவங்கள் கூடும். சதயம் சிக்கல்கள் தீரும். பூரட்டாதி நிதானம் தேவை. மீனராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள். தயக்கங்கள் நீங்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மனதளவில் குழப்பங்கள் வந்து நீங்கும். அதிகாரங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி ஆர்வமான நாள். உத்திரட்டாதி சிந்தனைகள் கூடும். ரேவதி மாற்றங்கள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.